சத்தியமாக படம் சம்பவம் தான் ப்ரோ, பார்த்துக்கலாம் ப்ரோ. வேற லெவலில் நீங்கள் போய் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. அனில் அஜித்லாம் எங்கள் கதையே கிடையாது. படம் லோகேஷ் அவ்வளோதான் தரமாக. ரஜினி சம்பவம், ஆனால் வேற லெவல் சம்பவம். பார்ட் டூ வந்து கன்ஃபார்ம் சான்ஸ் இருக்கு ப்ரோ. பாரு ப்ரோ, மஜா ப்ரோ, ரஜினி தான்.
ட்ரோல் பண்ணுறதுலாம் எதுவுமே இல்லைண்ணா. படம் உண்மையாகவே சூப்பராக இருக்குண்ணா, போய் பாருங்க. ஃபோர்த்து
அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, பக்காவாக இருக்குது. நானே தளபதி ஃபேன் தான், செம்மையாக இருக்குது. ஃபைவ் எயிட் டூ ஒன் அவ்வளோதான். பாருங்க, பசங்களாம் தீவிரமாக இருக்காங்க. திருப்பி நாளைக்கு வர போகிறோம் படத்துக்கு. பாய் ப்ரோ, உங்கள் ரிவ்யூ சொல்லிட்டுங்க ப்ரோ.
படத்துக்கு வந்து ரஜினி சாருக்கு ஒரு ஒரு ரிவ்யூ சொல்கிறேன். ரஜினி சார் ஸ்டைலே சொல்கிறேன். ஆ, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சார். அவன்லாம் வந்து சார் அதெல்லாம் வந்து உண்மையில் உண் உண்மையிலே வந்து படம் பார்க்கணுன்னா தேட்டரில் வந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணணுன்னு பார்ப்பாங்க. உண்மையிலே உள்ளே போனீங்கன்னு இல்லையா, என்ஜாய் பண்ணி படம் பார்க்கலாம். அந்த மாதிரி இருக்குது படம். ஓகேங்களா? சூப்பராக இருக்குது சார் படம். யாரும் எல்லாருமே வந்து பார்க்கலாம். ஃபேமிலி ஆடியன்ஸ் கூட வந்து பார்க்கலாம் சார். அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இதுவாக இல்லை சார். எல்லாருமே என்ன சார் ட்ரோல் பண்ணுறவங்க ட்ரோல் பண்ணி தான் சார் இருப்பாங்க. வந்து படம் பார்த்து எல்லாம் என்ஜாய் பண்ணுறவங்களுக்கு வந்து தான் தெரியும் சார். எல்லாருமே ஃபிலிம் மேக்கர்ஸ்லாம் நல்லா இந்த மாதிரி பார்த்து வரணும் சார்.
அவன் லூசு கூதி போவான், லூசு ப்ரோ. அவன் அவன்லாம் கண்டுக்காதீங்க.
ட்ரோல் பண்ணுறதுலாம் எதுவுமே இல்லைண்ணா. படம் உண்மையாகவே சூப்பராக இருக்குண்ணா, போய் பாருங்க. ஃபோர்த்து டே இன்னும் ஹவுஸ்ஃபுல்லு, செம்மையாக இருக்குது படம். அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைண்ணா. படம் நீங்கள் படம் பார்த்துறீங்களா? படம் வந்து போய் பார்த்துட்டு பேசுங்க, செம்மையாக இருக்குது படம். உண்மையாக இல்லைண்ணா, படம் பார்த்துட்டு பேசுங்க. ட்ரோல்லாம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. உண்மையாக நல்லா இருக்குது படம், சூப்பராக போகுது. ஹவுஸ்ஃபுல்லு நல்லா இருக்கு.
பண்ணுறவனுக்கு இது இது இந்த ட்ரோல் பண்ணுறவங்களாம் சும்மா பண்ணிட்டு இருப்பான்.
அனிருத் தான் ஃபுல்லாகவே அனிருத்.
அவன் வேலையாக தான் சும்மா வேணும்னு பண்ணிட்டு இருப்பான். படம் சூப்பராக இருக்குது.
சும்மா அரங்கம் செதறுதாங்க, அரங்கம் தெரிக்குது.
அவன் லூசு கூதி போவான், லூசு ப்ரோ. அவன் அவன்லாம் கண்டுக்காதீங்க. நல்லா இருக்கிற படத்தையே நல்லா இல்லை தான் சொல்லுவாங்க.
நல்லா இருக்கு, தரமாக இருக்கு.
இதுவே வேற எதுனா லாங்குவேஜ் வந்தால் சூப்பராக கொண்டாடி இருப்பாங்க.
ஸ்லோவாலாம் போல ப்ரோ. ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவானுங்க. படம் மஜாவாக இருக்குது ப்ரோ. நீ போய் பாரு ப்ரோ, தரமாக இருக்குது. இந்த விஜய் அனில் அதெல்லாம் கதையே இல்லைங்க. படம் வேற லெவல். லோகேஷ் சம்பவம் கன்ஃபார்ம். ஆனால் மஜா மஜா ப்ரோ. லேக்லாம் இல்லை ப்ரோ. படம் பீஜம்லாம் தெரிய விட்டுருக்கான் ப்ரோ. அவ்வளோலாம் இல்லை ப்ரோ. பார்க்கலாம், மஜாவாக இருக்குது படம். குட் பேட் அக்லி இதே மாதிரி தரமான படம். குட் பேட் எப்படி அஜித் மாதிரி எடுத்தானுங்க, அது மாதிரி ரஜினியோட இது மாதிரி. ஆனால் தரமாக இருக்குது படம். என்ஜாய் பண்ணி பார்க்கலாம் ப்ரோ. ப்ரோ மியூசிக்லாம் அவ்வளோதான் ப்ரோ. மைண்ட்லேயே இல்லை ப்ரோ. நான் நிற்கவே இல்லை ப்ரோ. டான்ஸ் தான் ப்ரோ. டான்ஸ் இப்படி ஆடுக்கிறேன் ப்ரோ. உள்ள தரமாக இருக்குது ப்ரோ. சத்தியமாக படம் சம்பவம் தான் ப்ரோ. பார்த்துக்கலாம் ப்ரோ. வேற லெவலில் நீங்கள் போய் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. அனில் அஜித்லாம் எங்கள் கதையே கிடையாது. படம் லோகேஷ் அவ்வளோதான் தரமாக. ரஜினி சம்பவம், ஆனால் வேற லெவல் சம்பவம். பார்ட் டூ வந்து கன்ஃபார்ம் சான்ஸ் இருக்குது ப்ரோ. பாரு ப்ரோ, மஜா ப்ரோ. ரஜினி தான் எப்பவுமே.
ஒரே ஒரு வேர்ட் தான், பவர் ஹவுஸ்.
ஜாலியாக இருந்துச்சு பவர் ஹவுஸ்.
ஏதாவது பேசலாம் தெரியுமா? நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ஃப்ளாஷ்பேக் சீன்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு. சொல்கிற மாதிரிலாம் முக்கியம்லாம் இல்லை, சீரியஸாக நல்லா தான் இருந்துச்சு. நான் ஃபேன் வேறு. ஃபைட் சீன்ஸ்லாம் வேறு நல்லா இருந்துச்சு. லேக்லாம் ஒன்றும் எல்லாமே வந்து என்டர்டெய்னிங்காக தான் இருந்துச்சு.
Troll பண்றவங்க they just jealous. மற்ற படம் நல்லா ஓடல, சரி கூலியும் நல்லா இல்லைன்னு சொன்னா கொஞ்சம் அப்படியே நார்மல் ஆகும் அந்த மாதிரி.
உதாரணம் விஜய் ஃபேன்ஸ் நல்லா இல்லை ட்ரோல் பண்றாங்க. அது எனக்கு ஓகே, படம் நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருந்துச்சு, பார்க்கலாம். இன்னும் இன்னும் ரெண்டு தடவை கூட பார்க்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
இது லேக் ஆகுது லேக் ஆகுது
லேகுன்னெலாம் சொல்ல முடியாது, பரவாயில்ல. பிஜிஎம் எனக்கு அது ஸ்க்ரீன் ப்ளே ஓரளவுக்கு லைட்டாக லேக் ஆகுது தவிர மற்றபடி எல்லாமே ஓகே தான்.
Okay
Okay okay family audience பார்க்க முடியாது.
இவ்வளோ ட்ரோல் பண்ணுறது என்ன காரணம் படத்துக்கு?
ட்ரோலுன்னு சொல்ல முடியாது. இது காரணம் எப்படின்னா, இது வந்து எல்லாமே வந்து மாசான ஒரு ஃபிலிம் மாதிரி தான் இருக்குது தவிர மற்றபடி ஃபேமிலிக்கு வந்து இது பண்ண முடியாது. ஏன்னா கொஞ்சம் சின்ன சின்ன லேக் இருக்குது, மற்றபடி ஸ்க்ரீன் ப்ளே ஓகே தான். அந்த மியூசிக் தான் இங்கே ஹைப்பே கொடுக்குது. Okay, thank you.
நல்லா தான் ப்ரோ இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஓகே, ஸ்லோவாக வர மாதிரி ஏதாவது ஃபீல் ஆகுது?
ஆஹா இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
மற்றபடி பார்க்கலாமா?
பார்க்கலாம் பார்க்கலாம், நல்லா இருக்கு.
படம் சூ நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு. ஆனால் கதை தான் கொஞ்சம் லேக் அடிச்சிச்சு, மற்றபடி கான்செப்ட் எல்லாம் நல்லா இருந்துச்சு. ஃப்ரேம்லாம் சூப்பராக இருந்துச்சு. கதை லைட்டாக வந்து அந்த இன்டர்வலுக்கு அப்புறம் லேக் அடிச்சிச்சு ப்ரோ கதை, அவ்வளோதான். மிச்சப்படி ஃப்ரேம்ஸ்லேருந்து எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு.
லோகேஷ் வழக்கமான லோகேஷ் ராஜ் படமா இல்லை ஏதோ டிஃப்ரெண்ட்டாக எடுத்துருக்காரா?
லைட்டாக கொஞ்சம் டிஃப்ரெண்டாக, ஆனால் கேமியோ நிறைய வந்த மாதிரி இருந்துச்சு ப்ரோ. நிறைய கேமியோ இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் ஓகே, நல்லா தான் இருந்துச்சு படம்.
கேமியோட செட் ஆகலைங்களா சரி ஒரு சில பேருக்கு?
ஆமாம், சில பேருக்கு செட் ஆகலை.
யார் யாருக்கு செட் ஆகல?
எனக்கு தெரிஞ்ச கடைசியாக யார் அது?
அந்த கூலியில் பத்தொன்பதாவது இன்னொருத்தர் வந்தார்ல, அவரோட கேமியோ வந்து கொஞ்சம் செட். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியல
செட் ஆகல. அவர் யாருன்னே தெரியல. அவர் கடைசியாக அவ்வளோதான்.
மற்றபடி நல்லா தான் இருந்துச்சு.
ஆ
தலைவர் மாசம் நிறைய இருப்பாங்க.
ஆவரேஜ் தான்.
படம் ஓகே.
ஆவரேஜ் தான் ப்ரோ. ஆனால்
ட்ரோல் பண்ணுற அளவுக்கு இருக்குங்களா?
ட்ரோல் பண்ணுறாங்கள, படம் பார்க்குற அளவுக்கே இல்லை ப்ரோ. அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு மொக்கையாக தான் ப்ரோ இருக்குது. லோகேஷ் கனகராஜ் படம் மாதிரியே இல்லை இது. ஆக்சுவலாக எல்லாமே ஃபுல்லாக லேகாக தான் போகுது. எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை.
ஃபைட் சீன்ஸ்லாம் எப்படி? ஃபைட் ஃபுல்லாகவே ஃபைட்டாகவே இருக்கா?
ஃபைட்டே இல்லை ப்ரோ, அதுதான் பிரச்சனையே. உண்மையாக தான் ஃபைட்டே பெருசாக எதுவும் இல்லை. அதில் சொல்லிக்கிறலாம் ஃபைட் எதுவும் இல்லைங்களே. நீங்களே பாருங்க, பார்த்தீங்களா? பார்த்துட்டு சொல்லுங்கள். ஃபுல்லாக மாசா மாசா ஸ்லோ மோஷன்ல எடுத்து எடிட் பண்ணி ஊர் ஏமாத்துற மாதிரி தெரியுது, அவ்வளோதான். சூப்பர் ஸ்டாராக இருக்கு, கதையிலேயே படத்தில். ஆ அவ்வளோதான், வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை.
கேமராலாம் நிறைய கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அதான் ப்ரோ, கதை இல்லாமல் படத்தை ஒரு சீரியல் சீரியல் பார்த்தா எப்படி இருக்கும், அது மாதிரி இருந்துச்சு.
உங்களுக்கு பிடிக்கல?
பிடிக்கல ப்ரோ.
ஊர் விட்டு ஊர் வந்து பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க.
ஆக்சுவலி நான் சென்னையில், கேரளா. நான் இங்கே தான் வந்து ஸ்டடி பண்ணிட்டு இருக்கேன், அதனால வந்திருக்கோம். ஆக்சுவலி மூவி நல்லா இருக்கு. What should I say?
மற்றபடி யாரோட ஆக்டிங் நாகார்ஜுனோட ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
நாங்கள் நல்லா தான் இருக்கு ஆக்டிங். சௌபின் கூட நல்லா தான் இருக்கு. நான் ஒரு Soubin fan. Other actors.
ஏன்னா அமீர் கான்லாம் தேவையில்லாம ரோல் சொல்லியிருந்தாங்க, அதுக்கு
அதெல்லாம் இல்லை, நல்லா தான் இருக்குது. ஆக்சுவலி ரொம்ப லேக்னுலாம் ரிவ்யூஸில் போட்டிருக்காங்க, அவ்வளோ எல்லாம் இல்லை, மொத்தமாக நல்லா தான் இருக்குது. நெகட்டிவ் ரிவ்யூஸ் அதிகமாக இருக்குது, ஆனால் கூட இது நல்லா தான் இருக்குது.
நெகட்டிவ் நிறைய கொடுத்தாங்க, எதனால கொடுக்குறாங்க அது தெரிஞ்சுட்டு?
ஜெலசி.
Might be.
Okay.
அவ்வளோ இல்லை, நெகட்டிவ் ரிவ்யூ சொல்கிற அளவுக்கெல்லாம் இல்லை. Actually it's good.
நல்லா இருக்கு.
யா.
ஒரு டென் ஸ்டாருக்கு எவ்வளோ கொடுக்கலாம் ஸ்டார் ரேட்டிங்?
எயிட் கொடுக்கலாம். ஆ.
நான் நைன் பாயிண்ட் எயிட் கொடுப்பேன். நான் ஃபேன் நானு, நான் நைன் பாயிண்ட் எயிட்.
இருபத்தொன்னாம் தேதி மாநாடு. மாநாடு இதெல்லாம் பெஸ்ட் இல்லை, மாநாடு தான் வேணும் எங்களுக்கு.
தலைவர்லாம் இல்லை ப்ரோ, எப்பவுமே தளபதி மட்டும் தான் இங்க, யாருமே இல்லை. அதெல்லாம் வேற விஷயம். தளபதி தளபதி அவங்க ஆண்டு மட்டும் தான் இருப்பாங்க, வேற எதுவும் பண்ண அது வேற விஷயம். விட்டு படத்தை பத்தி சொன்னா படம் நல்லாவே இருக்கு. ஆப்வியஸ்லி
படம் வந்து டைட்டா இருக்கு, மஜாவா இருக்கு, பிளாஸ்டா இருக்கு. செம்மையா என்ஜாய் பண்ணோம். அந்த லாஸ்ட்ல வந்து கிளைமேக்ஸ்லாம் வந்து செம்மையா இருந்தது. ஸ்டார்டிங் வந்து செம்மையா இருந்தது, மஜாவா இருந்தது.
ஃபிளாஷ்பேக் வந்து சூப்பரா இருந்தது,
ஆமா ஆமா, உள்ள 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 உள்ள
ஆடினே இருப்பேன்.
அவங்க ஆண்டு மட்டும் தான் இருப்பாங்க, வேற எதுவும் பண்ண அது வேற விஷயம். விட்டு படத்தை பத்தி சொன்னா படம் நல்லாவே இருக்கு ஆப்வியஸ்லி. அதுக்கப்புறம் வந்து லோகேஷ் கனகராஜ் பிளாஸ்ட் பண்ணிட்டாரு. சரியா? கூலி ஒரு படத்தை சூப்பரா பண்ணிட்டாரு.
மோனிகா தான் எங்க, வேற எவனுமே கிடையாது.
அவ்வளவுதான், மைக் வாங்கிக்கோங்க.
ட்ரோல் பண்ற அளவுக்கு.
ஆ, வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள்.
மெயினா அனில் ஃபேன்ஸ் தான் எல்லாமே சேர்ந்து தான் ரஜினி ட்ரோல் பண்ற மாதிரி எல்லாம் பேசுறாங்க.
தலைவர் தான்
தலைவர் தான். தலைவர்லாம் இல்லை ப்ரோ, எப்பவுமே தளபதி மட்டும் தான் இங்க, யாருமே இல்லை. சரியா? அதெல்லாம் வேற விஷயம். தளபதி தளபதி மட்டும்தான். சரியா? தளபதி மட்டும்தான் இங்க.
சூப்பர் ஸ்டார் படத்துக்குலாம் ஏன்டா இப்படி பண்றீங்க?
சூப்பர் ஸ்டார் அதை அதை பே அதை ஃபேன் பேஸா அது தனிப்பட்ட விஷயம், அது வேற விஷயம். சரியா? லோகேஷ் கனகராஜ் லியோ மாதிரி வருமா இந்த படம் சொல்லுங்க? லியோ மாதிரி யாருமே வர மாட்டாங்க. அவ்வளோதான்.
ஏய், ஏதாவது ட்ரோல் எல்லாம் போட்டுற போறாங்கடா, என்ன வேணாம். இந்தா பாலா, நீ பேசு.
ப்ரோ சத்தியமாக படம் சம்பவம் தான் ப்ரோ, பார்த்துக்கலாம் ப்ரோ. வேற லெவலில் நீங்கள் போய் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. அனில் அஜித்லாம் எங்கள் கதையே கிடையாது. படம் லோகேஷ் அவ்வளோதான் தரமாக. ரஜினி சம்பவம், ஆனால் வேற லெவல் சம்பவம். பாட்டு.